பல தலைமுறையாக நாங்கள் அந்த ஊரில் வாழறோம், விவசாயம் பயிரோம். இப்போ வந்து நஞ்ச நிலத்தை வந்து சிப்காட்டுக்குன்னு எடுக்கிறாங்க. நஞ்ச நிலம் மட்டும் இல்லை, அங்கே ஏரிகள் குளங்களெல்லாம் அழிக்கிறாங்க. அந்த இப்போ வந்து 3 பக்கமும் விளையிறோம். நெல் விளையுது, அதுக்கப்புறம் ரெண்டாவது பக்கம் வேர்க்கடலை விளையுது, அதுக்கப்புறம் கம்பு எல்லாம் விளையுது, எள் இதெல்லாம் பயிர் செய்கிறோம். இப்போ அங்கே ஆடு மாடு வச்சு நாங்கள் அதை பிழைக்கிறோம். அந்த ஆடு மாடு சைடாக வந்து அந்த அதில் பால் வருமானம் போனால் இந்த விவசாய வருமானத்தை வச்சு நாங்கள் பிழைச்சிருக்கோம். இதுதான் எங்களுடைய பூர்வீக தொழில். பல தலைமுறை இப்போ நான் எங்கள் கிட்டத்தட்ட எனக்கு எங்கள் பாட்டனார், எங்கள் முப்பாட்டனார், முப்பாட்டனாரெல்லாம் அதில் தான் வாழ்ந்துருக்கிறாங்க. அந்த தொழில் தான் நாங்கள் செய்து இருக்கிறோம். இன்றைக்கும் நாங்கள் படிச்சுட்டு அந்த தொழில் தான் செய்கிறோம். இன்றைக்கி வந்து திடீர்னு வந்து நாங்கள் வந்து சர்வே பண்ணுறாங்க. கேட்டால் நாங்கள் சிப்காட்டுக்கு எடுக்க போகிறோன்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்களுக்கு அதிர்ச்சியாக இருக்குது. நாங்கள் என்ன பண்ணுறது தெரியல. நாங்கள் வந்து அந்த சிப்காட்டு எடுத்தாங்கன்னா எங்கள் நிலம் போச்சுன்னா நாங்கள் எங்கே வாழறது? அப்போ நாங்கள் ஆந்திரா மாநிலத்துக்கு போகிறதா இல்லை எங்களுக்கு வந்து எதுவுமே புரியாமல் இருக்கிறோம். ஆடு மாடு வச்சுன்னு இருக்கிறோம். அதை நாங்கள் எங்கே ஓட்டி போகிறதுன்னு தெரில. இது வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய அதிர்ச்சி எல்லாருமே உணர்ந்து எல்லா குடும்பமே ரொம்ப வேதனையோட குழந்தை குட்டியோட நாங்கள் ரொம்ப பாதிப்படைஞ்சிருக்கிறோம். அந்த பாதிப்பை தமிழக அரசுக்கு தெரிவிக்கணுன்ற ஒரே ஒரு காரணத்தாக இன்றைக்கி இந்த மனுநீதி கூட்டத்தை நாங்கள் வந்து கொண்டு வந்து தாசில்தார் அலுவலகத்தில் நடத்தும் போது எங்களுக்கு பலவிதமான சிக்கல்களையும் சந்தித்து எங்களுடைய வாழ்வாதாரத்தை கோரிக்கையாக இன்று நாங்கள் வைக்கின்றோம். ஜி சுப்பிரமணியம்.